நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையிலான ஒரு குழு முதலமைச்சரை சந்தித்து 650 பக்கங்கள் கொண்ட ஒரு ஆய்வறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. இந்த ஆய்வறிக்கையில ஒரு மூன்றம்ச கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. இது தமிழ்நாடு முழுக்க சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. இதற்கு பாஜகவுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஹெச் ராஜா அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. தேனியில ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் நீதிபதி சந்துருடைய அந்த ஆய்வறிக்கை கிழிச்சு தூர போட்டுட்டு இதை நடைமுறைப்படுத்தவே முடியாதுன்னு இருக்காரு. கிழிச்சு தூர போற அளவுக்கு எதிர்க்க அளவுக்கு நீதிபதி சந்துருடைய அந்த ஆய்வறிக்கையில என்ன இருந்தது, இந்த ஆய்வறிக்கையுடைய நோக்கம் என்ன, எதற்காக பள்ளிக்கல்வித்துறை இந்த ஆய்வை நிகழ்த்தியது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம். கடந்த ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி பக்கத்துல ஒரே பள்ளிக்கூடத்தை சார்ந்த சக மாணவர்கள் ஒரு மாணவன் இன்னொரு மாணவனை வீட்டுல போய் வெட்டிடுறான். அது பெரிய லெவல்ல தமிழ்நாடு முழுக்க சர்ச்சையாக வெடிக்கிறது. இதற்கு பின்னணியில சாதி ஆதிக்கம் இருக்கிறது என்று பேசப்பட்ட சூழ்நிலையில உண்மையிலே சாதி ஆதிக்கம் தமிழ்நாடு முழுக்க பள்ளிகள் இருக்கிறதா, மாணவர்களுக்குள் இருக்கக்கூடிய சாதி ஆதிக்கத்தை தணிப்பதற்கும் எதனால் இந்த மாணவர்கள் சாதி வெறிக்கு தூண்டப்படுறாங்க, சாதி ஆதிக்கத்துக்கு தூண்டப்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறதுக்கும் ஓய்வு பெற்ற நீதிபதி மரியாதைக்குரிய சந்துரு அவர்கள் தலைமையில ஒரு குழு நியமிக்கப்பட்டது பள்ளி கல்வித்துறையால். இந்த குழு கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக தமிழ்நாடு முழுமைக்கு கூடிய பள்ளிகள்ல ஒரு மிகப்பெரிய ஆய்வை நிகழ்த்தி 650 பக்கங்கள் கொண்ட ஒரு ஆய்வறிக்கையை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களை பார்த்து கொடுத்திருக்காங்க. இதுல ஒரு மூன்றம்ச கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள், ஆதி திராவிடர் நலத்துறை சார்ந்த பள்ளிகள், இந்த இரண்டு பள்ளிகளுடைய பெயரையும் மாத்தணும். இதை அரசினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து பள்ளிக்கல்வித்துறையினுடைய பள்ளிகளாக மாற்றணும். அதே போல சாதி பெயர் கொண்ட பள்ளிகளுடைய பெயர்கள் புதுசாக யாராவது அனுமதி கேட்டால் அதுக்கு கொடுக்கக்கூடாது, சாதி பேர்ல பள்ளிக்கூடங்கள் இனிமேல் திறக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் மாணவர்கள் சாதி சார்ந்த கயிர்களை, கலர் கலர் வண்ண கயிர்களை கட்டக்கூடாது. மாணவர்கள் வண்ண வண்ண பொட்டுகளை வைக்கக்கூடாது. மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு அடிப்படையில் ஸ்காலர்ஷிப் கொடுக்கும்போது அவர்கள் என்ன சாதி என்று அந்த வகுப்பறையில கேட்கக்கூடாது. மாணவர்கள் வருகை பதிவேட்டின் போது அவங்க சாதி பெயரை சொல்லக்கூடாது. தலைமை ஆசிரியர்கள் தாழ்த்தப்பட்ட மாணவர்களை எப்படி நடத்துறாங்க அப்படிங்கிறத கண்காணிப்பதற்கென்று ஒரு குழு போட வேண்டும். ஆசிரியர் பெருமக்களுக்கு சாதி ரீதியான அடக்குமுறைகள் எப்படியெல்லாம் நிகழும் அப்படிங்கிற பயிற்சி அளிக்கணும். ஒரு மாவட்டத்துக்குள்ள எந்த சமூகம் பெரும்பான்மையாக வாழ்கிறதோ அந்த சமூகத்தை சார்ந்த ஆசிரியர்களை அந்த பள்ளிக்கூடத்துல ஆசிரியர்களாக நியமிக்க கூடாது எப்படி உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. இதுல மிக முக்கியமானது இங்க சர்ச்சையாக வெடித்திருப்பது என்னன்னா, மாணவர்கள் சாதி கயிறு கட்டக்கூடாது.
மாணவர்கள் பொட்டு வைக்கக்கூடாது, நாங்க அப்படித்தான் வைப்போம். இந்த சாதி கயிறு என்பது சாதி கயிறு இல்லை, இது சாமி கயிறு, இது வந்து கோவில்களை மந்திரிச்சு தரக்கூடிய கயிறு. இந்த கயிறை கட்டினா என்ன தப்பு? இது இந்து மதத்துக்கு எதிராக தமிழ்நாடு அரசும் பள்ளிக்கல்வித்துறையும் இந்த நீதிபதி சந்துருடைய அறிக்கையும் இருக்குது என்று ஹெச் ராஜா மட்டுமல்ல பல பேர் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதுல நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்னா, இந்த மாணவர்கள் சாதி கயிறு கட்டுவதால் இங்க வந்து ஒரு சாதிய ஆதிக்கம் நிலவுகிறது. மாணவர்கள் வந்து தங்களை வந்து தனியாக பிரிச்சு பார்க்கறாங்க. அதே போல சாதி சாதியா பொட்டு வைக்கிறதுனாலையும் மாணவர்கள் தனித்து அடையாளப்படுத்தப்படுறாங்க, குழு குழுவா இயங்குறாங்க அப்படின்னு அரசாங்கம் சொல்லுது. அப்புறம் சைக்கிள்லையும் வண்ண வண்ண சாதி சார்ந்த பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, அதுவும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே இது முழுக்க முழுக்க வரவேற்கத்தக்கது. நீதிபதி சந்துருவுடைய இந்த அறிக்கையில இந்த பாயிண்ட் என்பது வேலிடான பாயிண்ட். இது உண்மையிலே உளமாற ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. மாணவர்கள் சாதி சார்ந்து கயிறுகளை கட்டுகிறார்களா, அது சாதி கயிறா இல்ல ஹெச் ராஜா சொன்ன மாதிரி சாமி கயிறா என்றால் அது சாதி கயிறு. மஞ்ச சிகப்பு, மஞ்ச பச்சை அப்படின்னு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கயிறை வச்சுக்காங்க, அதை கையில கட்டுறாங்க. நான் இன்னார் தான் என்று அடையாளப்படுத்த அந்த கயிறு பயன்படுத்தப்படுகிறது. அதே போல பொட்டு, மஞ்ச சிகப்பு பொட்டு, மஞ்ச பச்சை பொட்டு, மஞ்ச மஞ்ச பச்சை பொட்டை, மஞ்ச சிகப்பு மஞ்ச, மஞ்ச கருப்பு மஞ்ச, மஞ்ச ஊதா மஞ்ச, சிகப்பு மஞ்ச, கருப்பு மஞ்ச, வெள்ளை மஞ்ச, எல்லா இதுவும் போட்டு கட்டுறாங்க. மண்டையில என்னத்தையோ போட்டுக்கிட்டு கோழி பேண்ட் வச்ச மாதிரி அந்த மண்டையில ஒரு கோடை போட்டு விட்டு ஒரு இதை போட்டு விட்டுருது. அது கயிறை கட்டிக்கிறது. கயிறை கலர் கலராக கட்டுறான். கலர் கலராக கயிறை கட்டிக்கிட்டு இந்த கயிறு கட்டுறதுனால உடம்புல இருக்கக்கூடிய தேமல் சரியாகுமா? இல்லை இந்த கயிறு கட்டுறதுனால உடம்புல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் குறையுமா? இல்லை இந்த கயிறு கட்டுறதுனால வந்து சுகர் குறையுமா? இல்லை இந்த கயிறு கட்டுறதுனால வந்து ஏதாவது அறிவு வளர்ந்துருமா? இல்லை இந்த கயிறு கட்டுறதுனால பரீட்சையில பாஸ் ஆயிட முடியுமா? இல்லை இந்த கயிறு கட்டுறதுனால கடன் சுமையை குறைஞ்சிருமா? இல்லை இந்த கயிறு கட்டுறதுனால ஃபீஸ் கட்டாமல் போயிடலாமா? இல்லை இந்த கயிறு கட்டுறதுனால ஏதாவது அவனுக்கு தேக நலன், தேச நலன், நாட்டு நலன், வீட்டு நலன், ஏதாவது மயிறு ஏதாவது நடக்குமா? அந்த கயிறுனால ஒரு மயிரும் கிடையாது. ஆனாலும் அந்த கயிறை வந்து பெருமை மயிருக்கு கட்டிக்கிட்டு சுத்துறாங்க. அதனால அது தடை செய்யப்படணும் அப்படிங்கிறத நம்ம உண்மையிலே உளமாற வரவேற்கிறோம். ஏன்னா இங்கிருந்து கூட சாதி ஆதிக்கம் கிளம்புகிறது. ஆனால் அது மட்டும்தான் காரணமா? அவனுடைய இருசக்கர வாகனங்கள்ல மஞ்சள் செப்பு பெயிண்டு, மஞ்சள் பச்சை பெயிண்டு, மஞ்சள் கருப்பு பெயிண்டு, மஞ்சள் ஊதா பெயிண்டு, ஜிம்பாம்பே கொடி மாதிரி பெயிண்டு, எல்லா இதுவும் வச்சிருக்கான் இல்லையா? இதை அழிப்பதனால இந்த சாதி ஆதிக்கம் தணிக்கப்படுமா? அது அழிக்கப்படணும், அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. அங்க விட்டா அப்படி நேராக ஊருக்கு போவான். ஊர்ல போனா ஒரு போஸ்ட் மரம், போஸ்ட் மரத்தை வச்சது கவர்மெண்ட், அது மக்களுடைய வரிப்பணம். இவன் போயிட்டு அதுல மஞ்ச பச்சை, மஞ்ச சிகப்பு, மஞ்ச கருப்பு, மஞ்ச ஊதா, என்னென்ன கலர் இருக்கோ எல்லா கலரையும் அடிச்சு வச்சிருவான். அதாவது நாய் என்ன பண்ணும்னா, தெருநாய் நேராக போவோம். போயிட்டு அந்த ஒரு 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 போஸ்ட் மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை காலை தூக்கும், காலை தூக்கி சிறுன்னு போகும், இப்படி காலை தூக்கிட்டு போவோம். அப்புறம் இன்னொரு போஸ்ட் மரத்துக்கு போவோம். இன்னொரு போஸ்ட் மரத்தில் போய் அது ஒரு பக்கம் சிறுன்னு அடிக்கும். ஏன்னா அது எல்லை பிரிக்கிறான். இந்த ரெண்டு பார்டர் என் பார்டரு, இதை தாண்டி வேற எந்த தெருநாயும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த தெருநாய் எப்படி எல்லை பவுண்டரியை பிரிக்குமோ அப்படி இவன் என்ன பண்றது, இந்த சாதி பெயிண்ட் அடிச்சு வச்சு இது ஏன் எல்லை, எங்க பவுண்டரி, இதுக்குள்ள நீங்க வரக்கூடாது அப்படின்னு இவன் பவுண்டரி பிரிக்கிறான். இந்த ஊரும் மக்களும் நாடும் ஒட்டுமொத்தமாக அரசு நிர்வாகம் பண்ணுது. இவன் ஒரு பவுண்டரியை வந்து அந்த தெருநாய் மாதிரி பிரிச்சு வச்சுக்கிறது. இது அரசால் தடை செய்ய முடியுமா? அரசு அதை அழிக்குமா? அங்க ஊராட்சி மன்ற தலைவர் இருக்காரு, கவுன்சிலர் இருக்காரு, வார்டு மெம்பர் இருக்காரு, காவல்துறை இருக்கிறது, நிர்வாகம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. என்ன நீ வந்து சாதி ரீதியா கவர்மெண்டோட கம்பத்துல சாதி பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்க, அழிக்கணும்ல. சரி, இந்த சாதி கயிறு அறுத்தாச்சு, சாதி பொட்டை தூக்கியாச்சு, சாதியா இருக்கக்கூடிய சைக்கிள்ல இருக்க வண்ணத்தை அழிச்சாச்சு, சாதியா இருக்கக்கூடிய தெரு இருக்கக்கூடிய மின் விளக்கூடிய இதை அழிச்சாச்சு. சாதி பார்த்து சாதி பார்த்து சீட்டு கொடுக்குறீங்களே, சாதி பார்த்து சாதி பார்த்து மாவட்ட செயலாளர்ல போடுறீங்களே, சாதி பார்த்து சாதி பார்த்து அங்க கூட்டணி வைக்கிறீங்களே, சாதி கட்சிகளோட கூட்டணி வச்சு அந்த சொல்ல போனா ஆதிக்க சாதிகளோட கட்சிகளோட கூட்டணி வச்சு, ஆண்ட பரம்பரைன்னு சொல்ற கட்சியோட கூட்டணி வச்சு, ஆணவ படுகொலைகளை ஆதரிக்கிற, ஆணவ படுகொலை செய்கிற, ஆணவ படுகொலை செஞ்ச நபர்களுக்கு வக்காலத்து வாங்குற நபர்களோடு கூட்டணி வச்சு, இந்த நாடக காதல் அப்படின்னு பேசக்கூடிய நபர்களை ஆதரித்து வைத்துக்கொண்டு நீங்கள் எப்படி சாதியை ஒழிப்பீங்க? பள்ளிக்கூடங்களை சாதியை ஒழிக்கிறேன்னு சொல்ற நீங்க அந்த பள்ளிக்கூட மாணவர்கள்ட்ட சாதியை விதைக்கக்கூடிய சாதி கட்சிகளோடு கூட்டணி வச்சிருக்கீங்களே, அரசியல் ரீதியாக இந்த சாதியை ஒழிப்பதற்கான அணுகுமுறையை அணுகாம நீங்கள் கயிறு அறுத்துட்டாலோ பொட்டை அழிச்சிட்டாலோ வண்ண வண்ண பெயிண்டுகளை அழிச்சிட்டாலோ சாதிய ஆதிக்கத்தை தனித்து விட முடியும் என்று நம்புவது எப்படி நியாயமாகும்? அழிக்கணும். அதுல 100 விழுக்காடு நான் உடன்படுறேன், 100 விழுக்காடு உடன்படுறேன். கயிறு அழிக்கப்படணும், பொட்டு அழிக்கப்படணும், வண்ண வண்ண கலர்கள் அழிக்கப்படணும், சாதி கட்சிகளே தமிழ்நாட்டில் தடை செய்யப்படணும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதை மட்டும் வைத்துக் கொண்டு அந்த சாதி ஆதிக்கத்தை தனித்துவிட முடியுமா? மாணவர்களுக்கான பாடத்திட்டம் ஏதாவது இருக்கிறதா? தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல் அப்படின்னு ஒரு முதல் பாட புத்தகத்தை திருப்பினோன்னு இருக்கு. திருப்பி அதை மடிச்சு வச்சுட்டு அந்த பக்கம் வந்து அருவா. எது? தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம். அதுக்கு பக்கத்திலே ஒரு அருவா, அதுல ஒரு புலி, புலி வரைய தெரியாது அவனுக்கு, பூனை மாதிரி வரைஞ்சி வச்சிருப்பான் ஒரு புலி. அது வரைஞ்சி போட்டு ஒரு அருவாளை போட்டு வச்சுக்கிட்டு நான் இவன்டா, மண்ணில் பாதி இந்த சாதி, நாடாண்ட டேசுடா, உலகாண்ட டேசுடா. இவன் நாடு ஆளல, உலகம் ஆளல, மண்ணில் பாதியும் இல்லை, மண்ணில் பாதி புல்லு தான் இருக்கு. இவன் போட்டு வச்சுக்கிறது போட்டு இப்போ சாதி பிரச்சனை துரைமுருகன் ஜாதி வரியன்றாங்க. இப்போ அதான் பெரிய பயமா இருக்கு, சாதி வரியன்டா, இவனை மாதிரி ஜாதி வரியம் கிடையாது. இது நம்ம என்ன மாதிரி 4-5 அருவாளை தூக்கிக்கிட்டு தினமும் 40 பேரை வெட்டி தீக்கிற மாதிரியே பேசுறது.
அப்படி போட்டு வச்சிருது. போட்டு வச்சுக்கிட்டு அதை எப்படி தடுக்க போறீங்க? அந்த உளவியலா புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, கேஸ்ட் is mental state. சாதி என்பது ஒரு மனநிலை. கயிறு அறுத்துட்டா அவன் உடம்புக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்க அழுக்கு, அதை எப்படி நீங்க நீக்குவீங்க? பொட்டை அழிச்சிட்டா, ஃபங்கை கட் பண்ணிட்டா, இல்ல வண்ண வண்ண விளக்குகளையோ வச்சுக்க அட்டையவோ இல்ல எதையோ மீசையை முறுக்குன்னு தனிச்சு விட்டுட்டு மீசையெல்லாம் மலிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டாலும் மனசுக்குள்ள ஒரு அழுக்கு இருக்க, மனநிலையில இருக்க, அதை எப்படி சரி செய்ய போறீங்க? 70 ஆண்டு கால திராவிட கட்சி, பெரியார், அண்ணா, கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி வரைக்கும் வந்தாச்சு. இப்போ ஆறாவது தலைமுறை சித்த வைத்திய சாலைங்கிற மாதிரி ஆறாம் தலைமுறை வந்துருச்சு. 6 தலைமுறையை வந்து நீங்க வந்து சாதியை ஒழிக்கிறான என்ன ஸ்டெப் எடுத்துருக்கீங்க? இப்போ நாங்குநேரில் ஒரு கொலை நடந்து ஒரு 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 சம்பவம் நடந்து அதுக்கு பிறகு ஒரு குழு போடப்பட்டு இப்படிதான் நீங்க சாதி கயிறு அறுக்கே வந்திருக்கீங்க. சாதி கயிறு அறுத்துட்டீங்க, சரி. உங்க அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கையில ஒரு சாமி கயிறு இருக்க, அதை எப்ப இருக்க போறீங்க? பொதுவான அடையாளங்களோடு மாணவர்கள் இருக்கணும் அப்படிங்கிறது தான் சீருடை உருவாக்கப்பட்டது. அப்போ மாணவர்கள் பொது அடையாளத்துல தாண்டி இருக்கிற பொழுது அதை அறுக்கணும் அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி அமைச்சரும் பொதுவான ஆள் தானே. அவ அமைச்சர் கையிலையும் கயிறு இருக்கக்கூடாது இல்ல, அவர் ஒரு பச்சை கயிறு கட்டிருக்காரு. மரியாதைக்குரிய ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் தாண்டி ரெண்டு பேரும் கட்டிருக்காங்களா நம்ம வாட்ச் பண்ணல. ரெண்டு பேரை தாண்டி எல்லாருமே கயிறு கட்டிருக்காங்க. எங்க தான் அந்த கயிறை வாங்குவாங்களோ, எங்க தான் அந்த கயிறை கட்டுவாங்களோ, கயிறு கட்டுறதுனால எதுவும் நடக்காது. ஒன்னே ஒன்று நடக்கும், ஃபங்கஸ் வளரும். அறிவு வளராது, பணம் வளராது, ஃபங்கஸ் வளரும். அந்த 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 வேர்வை பூரா அந்த கயிறுல பட்டு அந்த தோல் ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த கயிறு நடந்து இருந்த அந்த கட்டின இடம் வெள்ளையா மாறி அப்படியே கட்டாம விட்டு அதுக்குள்ள பாசி கீசிலாம் படிஞ்சு அது காலை பூஞ்சை வளர்ந்து அது தோல் கிருமிகள் உருவாகி இன்ஃபெக்ஷன் ஆகி நேராக டெர்மட்டாலஜிஸ்ட்டை கொண்டு காட்டுவான். ஐயா அந்த மாதிரி புண்ணா வந்துருச்சுங்க, சிரங்கு வந்துருச்சுங்க, சொறி வந்துருச்சு, கிளி ஜெயில் கிளி வந்துருச்சுங்க அப்படின்னு கொண்டு காட்டுவான். அவர் வந்துட்டு சுறு சுறு எழுதி கொடுத்துட்டு இந்த இதை போடுங்க, இந்த கயிறை கட் பண்ணுங்க அப்படின்ட்டு போவாங்க. அப்புறம் தடவி புண்ணா ஆத்துவாங்க. இதனால இது ஒரு சமூகம், ஒரு அறிவார்ந்த சமூகம், ஒரு படித்த சமூகம், ஒரு பண்பட்ட சமூகம், உலகத்திற்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தோம் என்று சொல்லுகிற ஒரு சமூகம் கயிறு கட்டுவதனால் ஒன்று நடந்துரும்னு நம்புது பாருங்க. கயிறு கட்டுறதுனால வந்து நமக்கு வந்து பலன் கிடைக்கும் நம்புறது எப்படிப்பட்ட சமூகமா இருக்க முடியும்? இந்த கயிறு கட்டுவதை ஹெச் ராஜா தடுக்கணுங்கிறாரு. அவர் ஏன் தடுக்கணுன்றார்? அவருக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த கயிறை வச்சு தான் பல பேர் பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கான். இது நம்ம மந்திரிச்சு கட்டின தாயத்து பார்த்துருக்கோம், மந்திரி கயிறு பார்த்துக்கிடுங்க, நல்லா சேமா இருக்கும், இதை கட்டினா நல்லா குடும்ப விருத்தி அடைஞ்சிரும். உங்களுக்கு என்ன பிரச்சனை? கடன் பிரச்சனை, இந்த கயிறை கட்டுங்கோ. உங்களுக்கு என்ன பிள்ளை இல்லை, இந்த கயிறை கட்டுங்க. கயிறு கட்டினா அப்புறம் பிள்ளை பிறக்கும். எல்லாத்துக்கும் கயிறு இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு கயிறை வச்சிருக்கேன். அப்ப அந்த கயிறை மந்திரிச்சு அதை விற்கிற ஒரு பெரும் கூட்டம், ஒரு பெரிய வணிகம் இருக்கு. ஒன்னுத்துக்காகாத கயிறு, சாயம் போட்ட கயிறு. அந்த கயிறை தூக்கிட்டு ரெண்டு பேர் வர்றது. அண்ணே கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னே, சரிங்க ரொம்ப மகிழ்ச்சிங்க. இப்போ நமக்கு இறை நம்பிக்கை இல்லைன்னு சொல்லல, கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னே, சரிங்க மகிழ்ச்சிங்க, உங்க பேர்ல ஒரு ஒரு வேண்டிட்டு வந்தோம்னே. அப்படியா வேண்டிட்டு வந்தீங்க? சரி சரி சரி, என்ன பிரசாதம் கொண்டு வந்துருங்க. என்ன இந்தாங்க என்ன கயிறு. கயிறு பிரசாதமா? என்னடா இது, பிரசாதம்னா தான் பொங்கல் புளியோதரை கொடுப்பான்னு பார்த்தா கயிறை கொண்டு வர்றாங்க. கயிறை கொண்டு வந்து கட்டி விடுவோம், கட்டுக்கணும். இந்த கயிறை கட்டினா பவர் ஏறிடும், உங்க ஸ்பீச்லாம் வேற லெவல்ல இருக்கும். கயிறு கட்டினா எப்படா பேச்சு வரும்? கயிறை கொஞ்சம் இறுக்கமாக கட்டினா உயிர் போயிருமுடா, அது நரம்பை கட் பண்ணி. அப்ப ஒரு சமூகமே அப்படி சிந்திக்குது. அதை நீதிபதி சந்துரு அவர்கள் தடை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருப்பது, அதை வந்து பள்ளிகளில் மாணவர்கள்ட்ட தடை செய்வது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. ஆனா இதே நீதிபதி சந்துரு அவர்களுடைய இந்த ஆய்வறிக்கையில பள்ளிக்கூடங்களில் உள்ள குறிப்பாக கள்ளர் சீரமைப்பு பள்ளி, ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளி, இந்த இரண்டு பள்ளிகளையும் அரசுடைமையாக்கணும், அரசினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும், பள்ளி கல்வித்துறையுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் என்று சொல்வது அப்பட்டமாக ஏற்க முடியாது. ஏன்னா இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளி என்பது பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை கட்டுப்பாட்டில் வருது. ஆதி திராவிடர் பள்ளி என்பது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடித்துறை அப்படி கட்டுப்பாட்டில் வருகிறது. பழங்குடி பள்ளிகளையும் பள்ளிக்கல்வித்துறை கொண்டு சொல்றாங்க. இந்த மூன்று துறைகள்ல இவங்க இந்த பள்ளிகள் இருப்பதனால கள்ளர் சீரமைப்பு பள்ளி, ஆதி திராவிடர் நலத்துறை சார்ந்த பள்ளி, அதே போல பழங்குடியின சமூகத்துக்கான பள்ளி, இந்த மூன்று பள்ளிக்கூடங்களும், மூன்று பள்ளிக்கூடம்னா இதே போல நூற்றுக்கணக்கான பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்குது. இதனால தான் இந்த பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடியின சமூகத்தை சார்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்னைக்கு படிச்சு மேலே வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறை சார்ந்த பள்ளி அப்படின்னா பிற்படுத்தப்பட்ட நலத்துறையினுடைய வரக்கூடிய அந்த நிதியிலிருந்து ஒதுக்கப்பட்டு அந்த நிர்வாகம் நடைபெறுது. அதனால அது ஓரளவுக்கு சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. ஆதி திராவிடர் துறை சார்ந்த பள்ளி, ஆதி திராவிடர் பேரில் இயங்கக்கூடிய பள்ளி என்பது ஆதி திராவிடர் நலத்துறை ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து அது செயல்படுகிறது. ஆனா பள்ளி கல்வித்துறைக்கு என்று மிகப்பெரிய சுமைகள் இருக்கிறது. 44,000 கோடி பட்ஜெட் ஒதுக்கப்பட்டாலும் கூட இன்னைக்கும் தமிழ்நாட்டில் 10,000 பள்ளிக்கூடங்கள் இடிந்த நிலையில் இருக்குன்னு சொல்லி மகேஷ் பொய்யாமொழியை சொல்றாரு. முன்னாள் நம்ம ஸ்கூல்ல திட்டம் வச்சு முன்னாள் மாணவர்கள்ட்ட பணம் வசூல் பண்ணி தான் அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துற நிலைமையில தமிழ்நாடு அரசு இருக்கு. அப்ப அந்த ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறையின் கட்டுப்பாட்டில் வரக்கூடிய பல பள்ளிகளை நிர்வாகம் செய்ய முடியாத, ஆசிரியர்களை நியமிக்க முடியாத, மாணவர்களுக்கு சரியான ஒரு கழிவறை வசதியோ ஒரு கட்டமைப்பு வசதியோ செய்து கொடுக்க முடியாத இடத்துல இருக்கிற பள்ளிக்கல்வித்துறைக்கு நீங்க பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆதி திராவிடர் பள்ளிகளையும் கொண்டு இணைச்சா அது எப்படி இருக்கும்? அப்போ அந்த அந்த பள்ளிக்கூடங்கள் இன்னும் தரமற்று செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால பள்ளிக்கல்வித்துறையின் கட்டுப்பாட்டில் பிற்படுத்தப்பட்ட ஆதி திராவிடர் பள்ளிகளை இணைக்க கூடாது என்கிற வாதம் எழுந்திருக்கிறது. அதே போல சந்துரு அவர்களுடைய அறிக்கையில இன்னொன்னு சொல்லியிருந்தாரு, எனக்கு ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம், உண்மையிலே வரவேற்கிறேன். என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு இனிமேல் யாராவது பள்ளிகளுக்கு அனுமதி கேட்டால் அதுக்கு பேருக்கு பின்னாடி சாதி பெயர்களை சேர்க்கக்கூடாது இனிமேல். அப்ப ஏற்கனவே இருக்கிறது தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல நாயக்கர் பள்ளி, நாயுடு பள்ளி, ரெட்டியார் பள்ளி, நாடார் பள்ளி அப்படின்னு பல பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. புண்ணியக்கோட்டி நாயக்கர் பள்ளி, செங்கல்வர் ராய நாயக்கர் பள்ளி, வெங்கட நாயக்கர் பள்ளி அப்படின்னு பல பள்ளிக்கூடங்கள் இருக்கிறத. ரெட்டியார் பள்ளிக்கூடங்கள் இருக்கிற ரெட்டியார் பேர்ல, ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர்களுடைய பள்ளிக்கூடம் இல்ல, ரெட்டியாருங்கிற பேர்லயே பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. அப்ப பள்ளிக்கூடத்துக்குள்ள சாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்ற நீங்க, பள்ளிக்கூடத்து பேர்ல மட்டும் சாதி இருக்கலாமா? சாதியை ஒழிக்கணும்னா எல்லா இடங்களையும் ஒழிக்கணும்ல, அங்க ஒழிக்கணும். தமிழ்நாடு முழுக்க ஐயங்கார் பேக்கரி இருக்கு. ஒரு சாதி பேரை பார்த்தாலே வந்து நீங்க சாதி வெறி தூண்டப்படும்னா தமிழ்நாடு முழுக்க ஐயங்கார் பேக்கரி இருக்கு, அதெல்லாம் எப்போ ஒழிக்க போறீங்க? தேவர் மெஸ் இருக்கு, நாடார் மெஸ் இருக்கு, கோனார் மெஸ் இருக்கு, நாயுடு மெஸ் இருக்கு, நாயக்கர் மெஸ் இருக்கு, ரெட்டியார் மெஸ் இருக்கு, அதெல்லாம் எப்போ ஒழிக்க போறீங்க? அதெல்லாம் ஒழிக்கணும்ல. முன்னாடி வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சேரன் பேருந்து, பாண்டியன் பேருந்து, பல்லவன் பேருந்து அப்படின்னு இருந்துச்சு. மாவட்டங்களும் இப்போ முத்துராமலிங்க தேவர் மாவட்டம், அப்படி தீரன் சின்னமலை கவுண்டர் மாவட்டம் அப்படின்னு சாதி பேர்களை மாவட்டம் இருந்தது. இந்த பேருக்கு பின்னாடி சாதி பேர்ல மாவட்டங்கள் இருப்பதனால, சாதி தலைவர்கள் பேர்ல இருப்பதனால சாதி கலவரங்கள் நிகழுது. அதனால இதை வந்து திருச்சி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், இப்படி மாவட்டம் மாவட்டமாக ஊர் பேரை பிரிச்சாங்க. அதனால சாதி ஆதிக்கம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு உங்களால சரியான ஆய்வறிக்கையை சொல்ல முடியுமா? 1990ல இருந்ததை விட 1954 இருந்ததை விட இப்பொழுது சாதி ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. எவிடன்ஸ் கதிர் சொல்றாரு, மரியாதைக்குரிய திருமாவளவன் சொல்றாங்க, பல தலித்திய ஆக்டிவிட்டிஸ் சொல்றாங்க. தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலேயே அதிகமாக ஊபிக்கு பிறகு சாதிய வன்கொடுமைகள் அதிகமாக நடக்கிறது, தீண்டாமை அதிகமாக நடக்கிறது. கடந்த ஒரு 6 மாசத்துல திருநெல்வேலியிலே 43க்கும் மேற்பட்ட படுகொலைகள் நிகழ்ந்திருக்கிறது என்று சொல்றாங்க. அப்போ இந்த படுகொலைகள் நிகழ்ப்பதற்கு, இந்த சாதி ரீதியான இந்த ஆதிக்கம் நிகழ்வதற்கு யார் காரணம்? ஒரு பேரை மாத்தியாச்சு, தலைவர்கள் பேரையும் தூக்கியாச்சு, பஸ்ல இருந்தும் தூக்கியாச்சு, மாவட்டத்திலிருந்தும் தூக்கியாச்சு. எப்ப எப்படி நிகழுது? அப்ப இந்த பேர்களை தூக்கிட்டாலே சாதி ஆதிக்கம் குறைந்துவிடும் என்பது என்று உங்களால் அடித்து சொல்ல முடியுமா? இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டான ஒரு மண் திராவிட மாடல், அது சமூக நீதி மாடல்னு சொல்றீங்க. அந்த சமூக நீதி மாடல்ல பள்ளிக்கூடத்து மாணவர்களுக்கு சாதிய ஆதிக்கம் வரக்கூடாது, நாம் எல்லோரும் ஒருதாய் மக்கள், எல்லோருமே தமிழ் இனத்தினுடைய பிள்ளைகள், மொழி வழியாக நாம் எல்லாருமே ஒரே மக்கள் என்று புரிய வைப்பதற்கான பாடத்திட்டம் ஏதாவது இருக்கா? இந்த பாடத்திட்டத்துல ஏதாவது இருக்கா? இப்பதான் அறநெறி வகுப்புகள் நடத்தணும்னு சொல்லி நீதிபதி சந்துரு சொல்றாரு. மாணவர்களுக்கு வந்து அறத்தை போதிக்கணும், மாணவர்களை அலைபேசியை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு. சமூக வலைதளத்தை கண்காணிப்பதற்கு 5000 பேர் கொண்ட குழுவை போட்டிருக்குன்னு சொன்னாங்க. அந்த 5000 பேர் கொண்ட குழுவை தான் நானும் பல வருஷமா தேடிக்கிட்டு இருக்கேன். அது எங்கப்பா இருக்கு அந்த 5000 பேர் கொண்ட குழு? சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஒன்று இருக்கு. மரியாதைக்குரிய நம்ம ஐயா சுபவீரபாண்டியன் தலைமையில சமூக நீதி கண்காணிப்பு குழு. நல்லா போண்டாவும் பஜ்ஜி தின்னுட்டு நல்லா நல்லா முரட்டு தூக்கமா போடுறது போல இருக்கு அந்த சமூக நீதி கண்காணிப்பு குழு. பள்ளிக்கூடங்கள் இருக்கிற சாதி வெறியை விட சமூக வலைதளங்கள்ல கடுமையான சாதி வெறி இருக்கிறது. இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல எந்த பக்கம் போனாலும் சரி, எங்க திரும்பினாலும் சரி, ஒரு தமிழ்நாட்டில் எத்தனை சாதி கட்சி சாதி இருக்கோ அத்தனை சாதிக்கும் பல பேர்கள்ல பல வண்ணங்கள்ல. இப்ப சமீபத்தில் கூட திருச்சி எஸ்பியை வந்து கண்டிச்சு ஒரு பையன் வந்து இன்ஸ்டாகிராம்ல ரீல் போடுறான், உன் தலையை எடுப்பண்ணு போடுறான், ஒரு எட்டாப்பு படிக்கிற பையன். அப்போ அந்த அளவுக்கு சாதி வெறி தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்கிறது. இதை யார் கட்டுப்படுத்துறது? சமூக வலைதளத்தை யார் கண்காணிக்கிறது? சைபர் கிரைம்னு ஒரு தமிழ்நாட்டில் ஒன்று இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு குற்றம் சைபர் குற்றம் நடந்துச்சுன்னா போதும், ஐயோ அப்படியே பாஞ்சு வந்துருவாங்க. முதலமைச்சர் ஸ்டாலினை யாரும் பேசிடக்கூடாது, உதயநிதி ஸ்டாலினை யாரும் பேசக்கூடாது. மற்றபடி எவனையும் யாரும் எப்படியும் பேசலாம், யாரும் என்னமும் செய்யலாம், யாரும் எவ்வளவு கேவலமா பேசலாம், இழிவா பேசலாம். ஒரு ட்விட்டர் ஐடியை தமிழ்நாடு அரசுடைய சைபர் கிரைம் நினைச்சா அப்படியே அதை டெலீட் பண்ண படிக்கக்கூடிய அதிகாரம் அவங்ககிட்ட இருக்கு. ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடியவே தூக்க முடியும், ஒரு ஃபேஸ்புக் ஐடியை தூக்க முடியும். ஒவ்வொருத்தரையும் அலைபேசி பிடிச்சி பிடிச்சி கைது பண்ணி உள்ள போட வேண்டிய தேவையில்லை. அவங்க நினைச்சா அந்த போஸ்ட்டை டெலீட் பண்ண முடியும். ஒரு ஒரு கண்காணிப்பு குழு 5000 பேர் கொண்ட ஃபோர்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த ஃபோர்ஸை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு அரசால கட்டுப்படுத்த முடியாதா? சரி, அவன் டெலீட் பண்ண டெலீட் பண்ண திருப்பி போட்டுருவான். தூக்குங்க, 10 பேரை பிடிச்சி உள்ள போடுங்க. சாதி ரீதியாக சண்டை போ, முதலமைச்சர் ஸ்டாலினை பேசினா தூக்கி உள்ள போடுற நீங்க சாதி வெறியோடு பேசக்கூடிய ஒரு 10 பேரை பிடிச்சி உள்ள போட்டீங்கன்னா தன்னால தனிய போது. நீதிபதி சந்துரு அவருடைய அறிக்கையில் இருக்கக்கூடிய நல்லதை உண்மையிலே வரவேற்போம். அவர் மாணவர்களுக்கு வந்து அலைபேசி தடை செய்யணும், அறநெறி வகுப்பு நிகழ்த்தணும், ஆசிரியர் பெருமக்களுக்கு வந்து சாதிய ரீதியான பாகுபாடுகள் கூடாதுங்கிற வகுப்புகள் நடத்தப்படணும், தலைமை ஆசிரியர்கள் கண்காணிக்கப்படணும், அந்த மாவட்டத்துக்குள்ள பெரும்பான்மை இருக்கக்கூடிய சாதியை சார்ந்த ஆசிரியர்களாக அந்த மாவட்டத்தில் நியமிக்க கூடாது, இப்படின்னு பல நல்ல விஷயங்களை அந்த சாதி ஆதிக்கத்தை தணிப்பதற்கான விஷயங்களை கொண்டு வந்திருக்காரு. அதே போல மாணவர்களுக்கு சாதி கயிறு, பொட்டு, மாணவர்கள் வந்து மாணவர்களுக்குரிய ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய வகுப்புகள், இதெல்லாம் வரவேற்கத்தக்கது. ஆனா ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகள், பிற்படுத்தப்பட்ட நலத்துறை பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறைகளை கொண்டு வரணுங்கிறத அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அது அந்த ஒட்டுமொத்தமான பள்ளிகளையும் அது இழுத்து மூடுவதற்கு சமமாக மாறிவிடும். அதனால் அதை தவிர்த்து விட்டு மற்றதை தமிழ்நாடு அரசு இனியாவது முழுமையாக ஒரு ஆய்வறிக்கையை பயன்படுத்தி சரியாக செயல்படுத்தினால் குறைந்தபட்ச சாதி ஆதிக்கத்தை, சாதி வெறியை தணிக்க முடியும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.